வணக்கம் அன்பான கவிதை பிரியர்களே, இதோ உங்களுக்காக பிரியமுடன் ஓர் படைப்பு. கவிதை புகழப்படத்தக்க பெண் யார்? புகழப்படத்தக்க பெண் யார்? அருமையான மனைவி அள்ளி எடுக்கும் முத்துக்கள் அவள் கணவனுக்கு விலையேறப் பெற்ற சொத்துக்கள். கணவன் தவறு செய்யும் போது தக்க சமயத்தில் சாதுரியமாய் தட்டி கேட்கும் ஞானமுள்ள பெண். கட்டிலுக்கு மட்டும் அவள் மாமிச கனி அல்ல, உடலுக்கு மட்டும் அவள் தீனி போடும் உப்பள கூறல்ல. உணர்ச்சிகள் நிரம்பிய கிணற்றின் நீரூற்று, தைரியம் நிறைந்த தன்மானமுள்ள சுதந்திரவாளி. நீதியை நிலைநாட்டும் நிதானமுள்ள அறிவாளி. மற்றவர் முன் கணவனை விட்டு கொடுக்காத அதி புத்திசாலி. முற்சந்தியில் நின்று இவளை புகழும் பெரியவர்கள் ஏராளம். உரிய நேரத்தில் குடும்பத்தை காக்கும் கண்ணின் மணி இவள். காயங்கள் பட்டால் கடுகதியாக விரைந்து செல்லும் மருத்துவிச்சி. மனைவியாக கிடைத்த மணவாளன் ஒவ்வொருதரும் இவளை புகழட்டும், இனியவளை இதயத்தில் சுமக்கட்டும். அருமையான மனைவி அள்ளி எடுக்கும் முத்துக்கள் அவள் கணவனுக்கு விலையேறப் பெற்ற சொத்துக்கள். கணவன் தவறு செய்யும் போது தக்க சமயத்தில் சாதுரியமாய் தட்டி கேட்கும் ஞானமுள்ள பெண். கட்டிலுக்கு மட்டும் இவள் மாமிச கனியல்ல, உடலுக்கு மட்டும் இவள் தீனி போடும் உப்பள கூறல்ல. உணர்ச்சிகள் நிரம்பிய கிணற்றின் நீரூற்று, தைரியம் நிறைந்த தன்மானமுள்ள சுதந்திரவாளி. நீதியை நிலைநாட்டும் நிதானமுள்ள அறிவாளி. மற்றவர் முன் கணவனை விட்டு கொடுக்காத அதி புத்திசாலி. முச்சந்தியில் நின்று இவளை புகழும் பெரியவர்கள் ஏராளம். உரிய நேரத்தில் குடும்பத்தை காக்கும் கண்ணின் மணி இவள். காயங்கள் பட்டால் கடுகதியாக விரைந்து செல்லும் மருத்துவிச்சி. மனைவியாக கிடைத்த மணவாளன் ஒவ்வொருதரும் இவளை புகழட்டும், இனியவளை இதயத்தில் சுமக்கட்டும். மனைவியாக கிடைத்த மணவாளன் ஒவ்வொருதரும் இவளை புகழட்டும், இனியவளை இதயத்தில் சுமக்கட்டும். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் முடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைவருக்கும் நன்றி. முடிந்தால் ஒரு சின்ன லைக் கொடுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.